Hi friends, welcome to Gomu's Lifestyle. தூக்கி தூரப்படக்கூடிய பூண்டு தோல் இருந்தால் போதும், கை கால் வலி, தலைவலி இது எல்லாமே பறந்து போயிடும். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கிறேன். சாப்பிட்ற தட்டில் கோழி குண்டுகளை போட்டு பாருங்கள், அது எதுக்காக அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்கெல்லாம் இன்றைக்கி வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரட் துருவுறதுக்கு, இஞ்சி துருவுறதுக்கு, மற்ற வெஜிடபிள்லாம் வந்து துருவுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இதோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிருச்சுது அப்படின்னா நம்ம என்ன தான் துருவு துருவு துருவினாலுமே நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வேலை வந்து முடியாது, ரொம்ப வந்து லேட் ஆகுற மாதிரி இருக்கும். இதை எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து ஷார்ப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக வந்து 1 ரூபா காயின் இல்லைனா 2 ரூபா காயின் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா ஷார்ப்பாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கேரட்டு, இஞ்சி இதெல்லாம் துருவி பாருங்கள், சீக்கிரமாக வந்து துருவிடலாம், நல்லா ஷார்ப்பாயிரும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு வச்சுக்கலாம். பேஸ்ட்டை வச்சுட்டு நல்லா கையால் அந்த ஸ்க்ரப்பர் ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து பென்சில், கிரையன்ஸ் வச்சு செவரில் கீச்சி வச்சுருப்பாங்க. அதை என்ன தான் வந்து நம்ம வந்து கழுவி எடுத்தாலுமே அது வந்து போகவே போகாது. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கிற பெயிண்ட் எதுவுமே போகாது. ஆனால் அந்த கிரையன்ஸோட அந்த கரை மட்டும் நல்லாவே போயிடும். அழுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி பேஸ்ட்டு வச்சு நீங்கள் தேய்ச்சி விடும்போது அழுக்கு கரை, விடாபிடியான கரை, இது எது இருந்தாலுமே நல்லா போயிடும். எங்கள் வீட்டு செவரில் இந்த மாதிரி வந்து கிரையன்ஸ் வச்சு கீச்சி வச்சுருக்காங்க. நான் இதை க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து போயிடும். லைட்டாக தண்ணி மட்டும் அந்த ஸ்க்ரப்பரில் தெளிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும், ரொம்ப தண்ணி வந்து ஊற்றணும்னு தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். உங்கள் வீட்டு சுவரில் இந்த மாதிரி கரை எதுவும் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கரை இருந்த இடமே தெரியாது. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு, பொடி மாசுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அதை வந்து அவிச்சு எடுத்து செய்வோம். அந்த மாதிரி அவிக்கிறதுக்கு குக்கரில் ஒன்று அவிப்போம். அப்படி இல்லை அப்படின்னா சட்டியில் வந்து தண்ணி சேர்த்து அதில் அவிப்போம். இப்படி அவிக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எப்படி ஈஸியாக வந்து உருளைக்கிழங்கு அவிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அவிக்கும்போது உங்களுக்கு கேஸ் செலவு ரொம்ப மிச்சம். உருளைக்கிழங்கு அப்படியே முழுசாக போட்டு அவிக்கக்கூடாது. இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பாடு வந்து நம்ம வந்து பானையில் தான் வந்து பொங்குவோம். அந்த மாதிரி பொங்கும்போது இந்த உருளைக்கிழங்கை வந்து அரிசியெல்லாம் போட்டு இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை இந்த சாதத்தோடு சேர்த்துருங்க. இதோட சேர்க்கும்போது நமக்கு வந்து சாதமும் வெந்து வந்துடும். அதேமாதிரி உருளைக்கிழங்கும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இதுக்காக தனியாக வந்து உருளைக்கிழங்கை வந்து அவிக்கணும்னு இல்லைங்க.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நமக்கு கேஸ் செலவு வந்து ரொம்பவே மிச்சம். இப்போ சாதம் வந்து வெந்துருச்சுது. நான் உருளைக்கிழங்கை வந்து எடுத்துக்கிட்டேன். மெதுவாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் 1-2 சாதம் வந்து இந்த உருளைக்கிழங்கை ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த சாதத்தை அப்படியே எடுத்து சாப்பாட்டோட போட்டு வடிச்சிருங்க. இந்த மாதிரி அவிக்கும்போது உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நமக்கு அவிஞ்சு கிடச்சிரும். இந்த மாதிரி சாதத்தெல்லாம் எடுத்துட்டு நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் கட் பண்ணி காட்டுறேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே அவிஞ்சிருக்கு. இந்த மாதிரி அவிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து கேஸ் செலவு வந்து ரொம்பவே மிச்சம். இதுக்காக நம்ம குக்கர் ஆன் பண்ணி மறுபடி வந்து விசில் போட்டு கேஸை வந்து வீண் செய்யணும்னு தேவையே இல்லை. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கையில் மோதிரம் போட்டிருப்போம், அது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுது அப்படின்னா அதை கலட்டுறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு வந்து ஒன்று சோப்பை தான் நம்ம வந்து தேய்ப்போம். சோப்பை தேய்ச்சிட்டு நம்ம கலட்டும் போது அது ஈஸியாக வந்து கலட்டிடலாம். அதே போல் வேஸ்லின் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து நம்ம டைட்டான மோதிரத்தை ரொம்ப சிம்பிளாக கலட்டிடலாம். அதே போல் மோதிரம் போடுறதுக்கும் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த வேஸ்லினை கையில் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. விரலில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டாலும் ரொம்ப ஈஸியாக வந்து போட்டுடலாம். இப்போ என்னோடய மோதிரம் வந்து கலட்டவே முடியலை. இந்த மாதிரி வேஸ்லினை போட்டுட்டு நம்ம கலட்டும் போது இங்கே பாருங்கள், ஈஸியாக வந்து கலட்டிடலாம். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நம்ம வளையல் வந்து ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி டைம்லையும் இந்த மாதிரி வேஸ்லின் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி வளையல்லாம் டைட்டாக இருந்ததுன்னா அதை போடுறது ரொம்ப கஷ்டம். அப்படி போட்டாலுமே கண்ணாடி வளையல் வந்து வெடித்து வெடித்து போயிடும். அந்த மாதிரி டைம்லையும் இந்த மாதிரி கொஞ்சமாக வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்ணாடி வளையல் அப்படியே ஈஸியாக வந்து கைக்குள்ளே போயிடும். நமக்கு கலட்டுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த டிப் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் தூக்கி தூரப்படக்கூடிய இந்த பூண்டு தோலை வந்து தூக்கி தூரையே போட மாட்டீங்க. பூண்டை உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து பூண்டோட தோல் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன டவல் இல்லைனா துணி, கர்ச்சிப்பு எதுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு தோலை வந்து அதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் சேர்க்கணும், பொடி உப்பு சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி முடித்து எடுத்துக்கலாம். தோசைலாம் சுட்டுட்டு நம்மளோட தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கும். இரும்பு கல் அப்படின்னா வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து சூடாக இருக்கும். தோசை சுட்டுட்டு நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த இரும்பு கல்லில் இந்த பொட்டணத்தை இந்த மாதிரி நல்லா சூடாக்கிட்டு நம்மளோட கையில் காலில் ரொம்ப வலி இருந்துச்சுது அப்படின்னா அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஒத்தனை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கை கால் வலி இதெல்லாமே பறந்தே போயிடும். தாங்க முடியாத அளவுக்கு தலைவலி இருந்தாலுமே இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்து பாருங்கள், தலைவலியும் உங்களுக்கு போயிடும். தோசைக்கல்லுக்கு பதில் மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு, இந்த மாதிரி பாட்டிலில் வந்து நம்ம கடுகு இல்லைன்னா மசாலா சாமான் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்போம். ஒரே சைஸாக பாட்டில் இருந்தது அப்படின்னா செல்ஃபில் வந்து நம்ம வந்து அடுக்கி வைக்கும்போது ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வைக்கும்போது நமக்கு வந்து அதை எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். முன்னாடி இருக்கிற அந்த டப்பாவை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து நம்மளோட பாட்டிலெல்லாம் எடுத்துடலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக இந்த மாதிரி 2 பிளேட் எடுத்துருக்கிறேன். நம்ம யூஸ் பண்ணாமல் நிறைய பிளேட்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிற பிளேட்டு கூட எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் ஒரு பிளேட்டில் நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து விளாடுறதுக்கெலாம் வச்சுருப்பாங்க கோலி குண்டு, அதுதான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 8-10 கோழி கூண்டு எடுத்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் பரப்பி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பிளேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் அடுக்கி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம ஒரு பிளேட்டை வந்து இந்த மாதிரி மேலே இருக்க பிளேட்டை சுற்றி விட்டோம் அப்படின்னா எந்த பாட்டில் வேணுமோ அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேடணும்னு அவசியமே இல்லை. சுற்றி விடும்போதே எந்த டப்பா நமக்கு தேவையோ அந்த டப்பா அதுக்கு நேராக வந்து நிற்கும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சோடா உப்பு வந்து பேட் ஸ்மெல்லெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம காய்கறி, மாவு, அதேமாதிரி நான்வெஜ் இது கூட வந்து உள்ளே வச்சு எடுப்போம். ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு கெட்ட வாடை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுது அப்படின்னா இந்த சோடா உப்பை வந்து ஒரு பவுலில் வச்சு இந்த மாதிரி உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை எதுவுமே வராது. கெட்ட வாடை எல்லாத்தையுமே இந்த சோடா உப்பு வந்து எடுத்துரும். இந்த மாதிரி செராமிக் கப்பு வந்து நம்ம டீ குடிக்கிறதுக்காக நிறையா வச்சுருப்போம். அது லேசாக உடஞ்சிருந்தாலும் அதை வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி அதில் வந்து கலர் மங்கி போனாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் தூர ஓரமாக வந்து தூக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி ஓரமாக தூக்கி வச்சுருக்கிற இந்த கப்பு தான் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு. இதை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் ஸ்பூனெல்லாம் நிறையா வச்சுருப்போம். இந்த மாதிரி இந்த காப்பி குடிக்கிற இந்த கப்பில் போட்டு வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி தூக்கி தூர வைக்கிற செராமிக் கப்பை இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸுகள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.